ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது 11 மணி ஆகுது. 11 மணிக்கு டீ வச்சு குடிச்சிட்டு அடுத்தது நம்ம வேலையை பார்க்கலாம். எல்லோரும் மதியம் லஞ்சு சமைச்சிட்டிங்களா? இது 11 மணி டீ. டீ குடித்தா தான் நமக்கு வேலை ஓடும். டீ குடிக்கலாம் வேலை ஓடாது. மதியானத்துக்கு சமைக்கணும். மதியானம் என்ன சமையல்னால் மீன் குழம்பும் மீன் வறுவலும். மீன் வாங்கிட்டு வந்து சண்டே நாங்கள் பீச்சுக்கு போனோம். அப்போ மீன் வாங்கிட்டு வந்தோம். மீனை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுவல் தான் பண்ணணும். நீங்கள் எல்லாம் என்ன சமைக்கிறீங்க? எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலகட்டத்தில் எப்படி இருக்குது உலகம் அப்படின்னா, டீ போடுறதுக்குள்ளே ஒரு விஷயத்த சொல்லணுன்னா, டீ குடிக்கணுன்னா ஃபஸ்ட்டு பால் இருக்கணும், அதுக்கப்புறம் அடுப்பாக இருக்கணும், அதுக்கப்புறம் டீ தூள் சர்க்கரை போட்டு குடிச்சிட வேண்டியதான். டீ கொதிச்சதுன்னா ஒரு எக்ஸ்ட்ரா கொதிச்சதுன்னா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும். சீக்கிரமாக கொதிக்க வச்சு குடிச்சிட்டோம்னா அவ்வளோதான் டேஸ்ட் வரும். அந்த மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி இருக்கிற மக்களோட மனநிலை. எப்படின்னா, உடனே ஒரு பிரச்சனை தீந்துடணும், அதுக்கு என்னெல்லாம் ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அதனுடைய விளைவு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த பிரச்சனை அன்னைக்கு மட்டும் தீர்ந்து போகும், அந்த நேரம் மட்டும். அதுக்கப்புறம் திரும்பியும் அந்த பிரச்சனை வரும்ன்றது அவங்களுக்கு தெரியல. அதனால் அதை வேரோடு அந்த பிரச்சனையை தீர்க்கணுன்னா நம்ம பொறுமையாக உட்காந்து அது எங்கே ஆரம்பிச்சது, எப்படி அது வந்தது, யாரால் வந்தது, எப்படி அதை தீர்க்கிறது, அதை எதை நோக்கி போய் அதை சரி பண்ணணும் அப்படின்றது இருந்து யோசனை பண்ணி அதை முடிவு பண்ணி அதை தீர்க்கணும். அதுக்குரிய மனநிலை இன்றைக்கி இருக்கிற மக்கள்கிட்ட சுத்தமாக கிடையவே கிடையாது. நானும் நிறைய பார்க்குறேன். நானும் ஓரளவுக்கு வெளியெலாம் போகிற ஆள் தான். முக்கியமாக நான் எங்கே வெளியில் போவேன்னா கோவிலுக்கு போவேன். கோவிலில் நிறைய பேர் வருவாங்க. அந்த நிறைய பேர் வர இடத்துல தான் அந்த கோவிலில் நான் சொல்கிறேன். ஒரு பிரச்சனை வந்ததுன்னா டக்குன்னு கடவுள்கிட்ட வந்து சொல்லி அதை சரி பண்ணிடு கடவுளே அப்படின்னு வேண்டி வேண்டி கேட்குறாங்க. அவரும் அதை முடிச்சிடுறாரு. முடிச்சிட்ட உடனே என்ன சொல்லுவாங்க, சரி இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அப்பா அவ்வளோதான், இது நம்ம இந்த பக்கமே வரமாட்டோம் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. திருப்பி ஒரு பிரச்சனை வருவாங்க. ஏன் அந்த மாதிரி வரணும்? ஒரு தடவை தான் வந்து அது தீர்ந்துச்சு இல்லை, அதுக்கப்புறம் ஏன் கோவிலுக்கு திரும்ப வரீங்க? ஏன்னா மறுபடியும் வேறு ஏதாவது பண்ணி கொடுங்க, வேறு ஏதாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு.
மக்கள் மாதிரி கடவுளும் இருந்துட்டாருன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு அவர் சொல்லவே மாட்டார். நீயா சரி பண்ணிக்க. நம்மள மாதிரியே கடவுளையும் கொண்டு வந்துட்டோம் இப்போ இருக்கிற கலியுகத்தில். அதாவது கடவுளுக்கே நிம்மதி இருக்காது. ஏதோ தீர்க்க முடியாத பிரச்சனைனா போகலாம். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் போய் கடவுள்கிட்ட கேட்குறது, கடவுளே இதை முடிச்சு கொடு, முடிச்சு கொடு, முடிச்சு கொடு அப்படின்னு. அவரும் சரி, அவர் தள்ளி வச்சுருப்பார். இது வந்து இவங்களுக்கு சரியாக வேண்டாம், இப்போ சரியானால் அது சரியாக வராது, ஒரு காலகட்டம் வரைக்கும் இதுலேயே அவங்க இந்த பிரச்சனையிலே வாழட்டும், அதுக்கப்புறம் அவங்களுக்கு சரி பண்ணி கொடுன்னு அவரே நமக்காக தள்ளி வச்சுருப்பார். அதை நீ அனுபவின்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், உடனே போய் அவரை டார்ச்சர் பண்ணி அதை சரி பண்ணு சரி பண்ணு, அவரும் சரி பண்ணி கொடுத்துருவார். அப்பாடான்னு உட்காருவோம். சரி பண்ணி கொடுத்துட்டு அதில் சந்தோஷமாக இருக்கும். இப்போ என்ன சொல்கிறது, ஒரு வேலை கூட வச்சுக்கோங்களேன், ஒருத்தவங்க வேலை தேடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இதை விட நல்ல வேலையாக கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி கடவுள் ஒதுக்கி வச்சுருப்பார் அந்த விஷயத்த. ஆனால் நம்ம விட மாட்டோம், போவோம், போய் எனக்கு வேலை வேணும் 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 வேணும்னு விளக்கு போகிறது, அர்ச்சனை பண்ணுறது, என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி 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 அவரை விடுறது கிடையாது. அவரும் கொடுத்துருவார். அப்புறம் அந்த வேலையில் போனால் தான் தெரியும், இந்த வேலைக்கு வராமே இருந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிக்கிற நிலமை வந்துடும். அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிறவங்க, அப்படி தான் 90% அப்படி தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் நம்மளோட என்ன சொல்கிறது, இப்போ எனக்கு 40 வயசு ஆகுது, என்னோடய அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ வயசு இருக்கும், அந்த மாதிரி மக்கள் ஒரு 60 65ல் இருக்கிறவங்க தான் பொறுமையாக இருக்கிறாங்க. மீதி இருக்கிற பெண்கள்லாம் உடனே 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 செய்யணும், உடனே நடக்கணும். கேள்வி கேட்குறாங்க, கடவுளே ஏன் இது செஞ்சு கொடுக்கல நீ, முன்னாடிலாம் நடக்கலைன்னா என்ன சொல்லுவாங்க, ஏதோ நல்லதுக்காக இருக்கும். இப்போல்லாம் அது நல்லதுக்காக நீ ஏன் எனக்கு ஒதுக்கி வைக்கிற, நீ கொடு நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் கொடு அப்படின்னு தான் அவரை போட்டு டார்ச்சர் பண்ணி எடுக்கிறாங்க. பாருங்கள், இந்த டீ போடுறதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் நான் பேசிட்டேன். இப்படி தான் இருக்குது மக்களோட மனநிலை. நீங்கள் யாரை மாதிரி பார்க்குறீங்க, எப்படி உங்கள் காதில் விழுது, என்னென்ன விஷயங்கள் விழுதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நான் ட்ரைபேட் வச்சு விலாக் எடுக்க ஆரம்பிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்குள்ளே இருக்கிற நல்ல விஷயங்களை என்னோடவே மறைஞ்சிடக்கூடாது, எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். நான் சந்தித்த மக்கள், நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், எனக்கு வந்த பிரச்சனையை எப்படி நான் சரி பண்ணுறேன், இப்போ எப்படி சரி பண்ணி ஒவ்வொரு நிலையும் எப்படி கடந்துட்டு வரேன், என்னோடய மனநிலையில் இருந்து நான் எல்லாத்தையும் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவங்கள் இருந்தால் நிச்சயம் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்த, நிறைய டிப்ரெஷனில் இருக்கிற பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள், சமையல் மட்டும்தான் வாழ்க்கை, பசங்க மட்டும்தான் வாழ்க்கை, அதை தவிர்த்து ஒன்றுமே இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள்.
நம்ம சமையல் மட்டும் செய்யலை, வீட்டில் இருந்து ஒரு டாக்டரையோ ஒரு இன்ஜினியரையோ ஒரு பிஸ்னஸ் மேனையோ ஒரு நல்ல ஒரு உதவி மனப்பான்மை உள்ள ஒரு நல்ல குணாதிசயம் உள்ள ஒரு மனுஷனையோ நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். அதனால் முழுக்க முழுக்க நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு சும்மா இருக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நிச்சயம் நம்ம செய்கிற ஒவ்வொன்றும் நல்லதுக்காக தான் இருக்கும். நம்பி பசங்களை வளர்க்கணும், நம்பிக்கை இல்லாத வளர்க்கக்கூடாது. முதல்ல நம்பணும். நம்பினா தான் நம்ம பசங்க நம்ம சொல்கிறதும் கேட்பாங்க. நம்பிக்கை இல்லாத நிறைய பேரண்ட்ஸும் இருக்காங்க. இது சரியாக வராது, இவன் ஒழுங்காக இருக்க மாட்டான், இவன் இப்படி அப்படி அப்படின்னு நம்பிக்கை இல்லாத பேசுகிறவங்களையும் நான் பார்க்குறேன். அப்படி இருக்காதீங்க. நம்ம குழந்த நம்மளை மீறி போகாது, நம்மளை மீறி செய்யாது அப்படின்றத நிச்சயம் நீங்கள் மனசில் நினைங்க. நிச்சயம் நடக்கும். டீ கொதிச்சிடுச்சு. இப்போ டீ ஃபில்ட்ரு பண்ணி குடிச்சிடலாம். நான் நாட்டு சக்கரை தான் போட்டுப்பேன், ஒயிட் சுகர் போடுறதில்ல. நீங்கள் என்ன டீயில் போட்டு என்ன சக்கரை போட்டு குடிப்பேன்னு சொல்லுங்கள் மறக்காமல். சரி, வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வால்யூம் கம்மியாக பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதோட 11 மணி டீ காய்ச்சி முடிஞ்சுது. இதை முடிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு 12 மணிக்கு தான் சமையல் ஆரம்பிக்கணும். ஓகே, பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், thank you.